இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. தேர்தலுக்கான பிரச்சாரத்துல எல்லாருமே ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு எம்பி ஒரு தொகுதியில போய் ஓட்டு கேட்டிருக்காரு. அப்ப அந்த பகுதி மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 வருஷமா வராத நீங்க இப்ப ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா சண்டை போட்டிருக்காங்க. யார் அந்த எம்பி, இதுக்கு முன்னாடி என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். அது எந்த தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர் தொகுதி தான். வேலூர் தொகுதியில அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிர் ஆனந்த் அவர்கள் தான் வந்து எம்பியா இருக்காரு. வேலூர் அப்படின்னு சொன்னாலே வேலூர் கோட்டை ரொம்பவே ஃபேமஸா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி இங்க ரொம்பவே ஃபேமஸ். இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கைத்தறி, தீப்பெட்டி தொழிற்சாலை, தோல் தொழிற்சாலை இதெல்லாம் தான் இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கு. இப்ப அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தோல் தொழிற்சாலை இருக்கு, இப்ப அது சரியா இயங்குறது கிடையாது. இதனால பல தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. தோல் தொழிற்சாலை வந்து சீரமைச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆம்பூர் ரெட்டிப்பட்டியிடம் ரயில்வே மேம்பாலம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயில் மூலம் ஈரோடு வழியா சுத்தி செல்ல வேண்டியதா இருக்கு. வேலூர்ல இருந்து நேரடியா ரயில்கள் வந்து இயக்க வேண்டும்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கிய கோரிக்கையா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ராணுவ வீரர்கள் வந்து அதிகமா இருக்காங்க, இவங்களுக்கு கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இவங்களோட முக்கிய கோரிக்கையா இருக்கு. இப்ப இந்த தொகுதியில 4 முனை போட்டியா தான் இருக்கு. அதிமுக சார்பா பசுபதி அவர்கள் வந்து நிக்கிறாரு. திமுக சார்பா மறுபடியும் கதிர் ஆனந்த் அவர்கள் வந்து நிக்கிறாரு. அப்புறம் பிஜேபி சார்பா ஏசி சண்முகம் அவர்கள் வந்து நிக்கிறாரு. நாம் தமிழர் சார்பா மகேஷ் ஆனந்த் அவர்கள் வந்து நிக்கிறாரு. சோ ஆல்ரெடி வந்து ஏசி சண்முகம் அவர்கள் வந்து இங்க வின் பண்ணி எம்பியா இருந்திருக்காரு. மறுபடியும் அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா வேற யாராச்சும் வருவாங்களான்றதை நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் வந்தாலுமே வந்து இந்த பிரச்சனையை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க. இந்த 4 வேட்பாளர்கள்ல உங்களுக்கு யார் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.